Siragadikka Aasai serial இல் நம்ம ரவி வந்து நம்ம முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? அப்போ ரவியோட பைக்குள்ள பாட்டில் சவுண்டு கேட்குது. அந்த சவுண்டை கேட்ட உடனே மீனா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே, இவங்க எல்லாரும் சேர்ந்து தண்ணி அடிக்க பிளான் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் மனோஜும் அங்கே வந்துடுறாப்புல. வா நம்ம தனியாக போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. மீனாவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுது. நம்ம முத்து எப்படியோ மீனா கிட்ட கெஞ்சி கூத்தாடி கிளம்பி போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, போய் உக்காந்து நடக்கிற கதையை தான் மனோஜ் ஒரு பக்கம் தன்னோட கதையும் ரவி ஒரு பக்கம் தன்னோட கதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை எப்படி தான் சால்வ் பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மனோஜ் இருந்துக்கிட்டே இந்த ரோகிணி பேசுகிறதெல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறா, என்னமோ மாதிரி பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியோட அப்பா எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டு இப்போ பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுட்டாரு, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு ரவி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நம்ம முத்து தான் ரெண்டு பேர்த்துக்கும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரோகிணி ஏற்கனவே பிளான் போட்ட பிரகாரம் ஒரு பார்க்கில் போய் உக்காந்துக்கிட்டு ஒரு ஆளை செட் பண்ணி மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு சந்தோஷுக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாஸோட மனைவி டெய்லியும் இங்கே பார்க்கில் ஒருத்தனை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஏதோ தப்பாக தெரியுது அப்படின்னு ஃபோன் பண்ணி பேச உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு தன்னோட மொட்டை ஃப்ரெண்டு ஜீவா இவங்களெல்லாம் வச்சு இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம மொட்டை ஃப்ரெண்டு அவ எதுக்கு யார்கிட்ட பேசுனா என்ன, அவளை தான் நீங்கள் டைவர்ஸ் பண்ண போகிறீங்களே, அதே மாதிரி நீங்களும் ஒரு பையனை பார்த்து பே ஒரு பொண்ணை பார்த்து பேசி கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் மனோஜ் இருந்துக்கிட்டு நம்ம எதையும் நேரில் பார்க்காம வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, அதனால் நம்ம போய் நேரில் பார்க்கலாம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு பார்க்குக்கு கிளம்புறாரு. இந்த பக்கம் நம்ம மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. சீதா அழுதுகிட்டே வந்திருக்காங்களாட்டுக்கு. சீதாவை போய் பார்த்தா அடிபட்டிருக்கு, முகமெல்லாம் வீங்கி இருக்கு. ஸோ என்னமோ நடந்திருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரிய வரும்.